அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜனவரி மாசம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் நமக்கு இருக்கு. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை திரும்பி நமக்கு வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கும் கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கும் நாளைய நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஏலக்காய் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி இன்னைக்கு சாயங்காலம் 6:23 ஆரம்பமாகி நாளைக்கு நைட்டு 7:34 வரைக்கும் இருக்கு. நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல, அதாவது சூரிய உதய நேரத்துல இந்த ஏகாதசி திதி இருக்கிறனால நாளைய நாள் தான் நமக்கு ஏகாதசி திதியா கணக்குல வரும். அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இது தவிர நாளைய நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகளை பத்தி அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோல சனிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய ஏலக்காய் பரிகாரத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பண கஷ்டம் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே பற்றாக்குறை பட்ஜெட்டுங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி வீட்டுல சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்களும் பணவரவுல தடைகள் இருக்குன்னு சொல்றவங்களும் நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கடன் பிரச்சனை. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு நாளைய நாள்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தி தான் சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சப்போஸ் நாளைக்கு இந்த வழிபாடை உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாள்ல கூட இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள்லையும் இந்த வழிபாடை செய்யலாம். நாளைய நாள்ல இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க.
பெருமாளுக்கும் இந்த ஏலக்காய் உகந்தது. அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள்ல ஏலக்காயை வச்சு செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரோட பெருமாளோட பரிபூரணமான அருளை நமக்கு முழுமையா பெற்று கொடுக்கும். இதனால நம்ம வீட்டுல 16 வகையான செல்வங்களும் சேரும், ஐஸ்வர்யம் பெருகும். சரி, நாளைய நாள்ல இந்த வழிபாடை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு காலை நேரத்துல செய்யுங்க, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்துல கூட நீங்க செய்யலாம். காலையில செய்ய போறீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 9 மணிக்குள்ள செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. நாளைய நாள்ல ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்தது இந்த நெய் விளக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய விளக்கோட எண்ணெயிலையோ நெய்யிலையோ ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை உங்க கை விரல்களால நுணுக்கிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தோட வாசத்துக்கு மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வசியமாவாங்க. பச்சை கற்பூரம் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க எப்பயும் போல விளக்க மட்டும் ஏத்தி வச்சு இந்த வழிபாடை செய்யுங்க. இப்போ உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளோட திருவுருவ படத்துக்கு துளசி இலைகளால அலங்காரம் செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நாம விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பா தினமுமே வைக்கணும். அந்த வகையில நாளைய நாள்லையும் உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை சிம்பிளா ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. இப்படி உங்க பூஜை அறையை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தையும் வறுமையையும் கடன் பிரச்சனையையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 5 ஏலக்காய உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. விதைகள் கீழே விழாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய 5 ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இந்த 5 ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய பெருமாளுக்குரிய மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை 108 முறை நாளைய நாள்ல சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்ல, 108 முறை சொல்ல முடியாதுன்னா குறைஞ்சது 16 முறை 16 டைம்ஸ் மட்டுமாவது நீங்க சொல்லுங்க. உங்க விருப்பப்படி 16 முறை, 27 முறை, 54 முறை, 108 முறை, இதுல எந்த எண்ணிக்கையில வேணாலும் நீங்க சொல்லலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு 108 முறை சொல்றது நல்லது. 108 முறை நாம சொல்றதுக்கு நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதுதான் அந்த மந்திரம். 5 ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்கு உங்ககிட்ட ஸ்படிக மாலை, துளசி மாலை, அப்படி இல்லைன்னா வைஜெயந்தி மாலை, சந்தன மாலை, இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. தாமரை மணி மாலை வச்சிருந்தீங்கன்னாலும் எண்ணிக்கை கணக்குக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இதெல்லாம் எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா 108 சில்லறை காசுகள், 108 உதிரி பூக்களை கூட பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, மொச்சை, கொண்டைக்கடலை இந்த மாதிரியான பொருட்களை கூட நீங்க எண்ணிக்கை கணக்குக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. அடுத்ததா நம்ம கையில வச்சிருந்த 5 ஏலக்காய என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஏலக்காய நீங்க இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிக்கும்னா வெறும் வாயில அப்படியே ஒரே ஒரு ஏலக்காய சாப்பிட்டு நீங்க தண்ணீரை குடிங்க. இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னா பரவாயில்ல, இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இந்த 5 ஏலக்காய்களையும் என்னெல்லாம் பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல உங்களுக்கு எது பெஸ்டா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வைங்க. இன்னொரு ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல நீங்க வச்சுக்கலாம். ஒரு சிலர் பூஜை அறையில சில்லறை காசுகளை போட்டு வச்சிருப்பீங்க. அந்த சில்லறை காசுகளுக்கு மேல கூட ஒரு ஏலக்காய நீங்க வைக்கலாம். அடுத்ததா மிச்சம் இருக்கக்கூடிய ஏலக்காய சைவ சமையலுக்கு, அதாவது வெஜிடேரியன் ஃபுட்ஸ சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நான்வெஜ் சமைக்கிறதுக்கு நாம பயன்படுத்தக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுல கணவருக்கு விருப்பம் இருக்கும்னா அவரை இந்த ஏலக்காய அப்படியே பச்சையா சாப்பிட்டு தண்ணீரை குடிக்க சொல்லி சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன மெத்தட்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஏலக்காய் வச்சிருக்கிறீங்க, அது பீரோலையோ பர்ஸ்லயோ வச்சிருக்கீங்கன்னா அந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த தேய்பிறை ஏகாதசி திதி வரும்போது இந்த ஏலக்காயை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கு ஒரு நல்ல தீர்வை, நிரந்தர தீர்வை கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.